பிரதர் ஹாய். இன்றைக்கி நம்ம வந்து ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்கை பார்த்துட்டு நாளைக்கான ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு கெஸிங்கை பார்க்கலாம் பிரதர். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை வாட்ச் வாட்ச் பண்ண அத்தனை பேருக்கு நன்றி பிரதர். நம்ம சேனல் மூலியமாக வின்னிங்கான அத்தனை பேருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் பிரதர். நம்ம மீண்டும் மீண்டும் வின்னிங் எடுக்கிறதுக்காக நம்ம தினமும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் பிரதர். நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு இருக்குது பிரதர். நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியே ஒரு மணி டிஎல்ல பார்த்தீங்கன்னா எட் எட்டு அல்ல ஏழு இறங்கும் அப்படின்னு சொன்னேன். இதுலேயே நான் கண்டிப்பாக எட்டு சொன்னேன் பிரதர். எட்டு நம்மளுக்கு இறங்குறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. அதில் வந்து எட்டு அல்லது எட்டுக்கு பவர் நாலு வச்சாலும் வைப்பாங்க அப்படின்னு சொன்னேன் பிரதர். நீங்கள் எத்தனை பேர் அதை வாட்ச் பண்ணி அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல. நம்ம வந்து எட்டு அப்படியே ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா இன்னைக்கு எட்நூ எட்நூறு பிரதர் ரிசல்ட்டு. நம்மளுக்கு எட்டு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு பிரதர். ஆல் போர்டில் எட்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றியை கொடுத்துருக்கு பிரதர். நம்மளுக்கு இதே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இதை வச்சு நீங்கள் உங்கள் கெஸிங்கும் இதையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு வெற்றி எடுக்கலாம், கன்ஃபார்மாக நம்ம வெற்றி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பிரதர். நீங்கள் எத்தனை பேர் அப்படி பண்ணீங்கன்னு தெரியல. நாளைக்கு இது இந்த மாரியே நாளைக்கு நல்ல ஒரு கெஸிங்கோட கெஸிங் எடுத்துருக்கோம் பிரதர். அதையும் நம்ம நல்லா வாட்ச் பண்ணுங்கள் பிரதர். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும் பிரதர். சரி, இப்போ வீடியோக்குள்ள போகலாம் பிரதர். பார்த்தீங்கன்னா ஏபிபிசியில் ஏபி ஏசிபிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றுமே உட்காரல பிரதர். நம்ம எல்லாத்துக்குமே எட்டு வச்சுருக்கோம், ஜீரோ வைக்கல. இங்கே நான் ஜீரோ தான் வச்சுருந்துருப்பேன் நாட்டம் இருக்குது, அதை அடிச்சு விட்டு தான் நாலு மாற்றிருக்கிறேன் பிரதர். இல்லைன்னா நம்ம நல்லா ஒரு மாஸ் வெற்றி பிரதர். ஏபிபிசி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றுமே மேட்ச் ஆகலை. எப்பொழுதும் நம்மளுக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல உட்காரும். நேற்று வந்து இன்றைக்கி சுற்றுற நம்மளுக்கு மேட்ச் ஆகலை பிரதர் ஒரு மணியில். கேஎல்ல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பிரதர். கேஎல்ல உங்கள்கிட்ட சொன்னேன், ஆல் போர்டு நம்மளுக்கு நல்லா மாசாக வெற்றி கொடுத்துருக்கு பிரதர். நான் உங்கள்கிட்ட சொன்னேன் ஏழு வரும், ஏன்னா நம்மளுக்கு பவர்லேயே போயிட்டு இருக்கிறதுனால ஏழு வரும். நீங்கள் ஏழை மேட்ச் பண்ணி ஏழு ரெண்டு நாலு இது மூணுத்தையும் மேட்ச் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா நல்லா ஒரு வெற்றி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பிரதர். ஆனால் என் கணிப்பில் வந்து ஜீரோ காட்டவே இல்லை பிரதர், ஜீரோ காட்டவே இல்லை. நம்மளுக்கு பாருங்கள் ரிசல்ட்டு ஐநூற்றி எழுபதுக்கு நம்ம வந்து ஏழு வந்து பி போர்டில் உட்காந்துருக்கு பிரதர். நம்மளுக்கு நேற்று ஃபுல்லாக சி போர்டில் உட்காந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே பி போர்டு ஏ போர்டு மாறி மாறி உட்காந்துருக்கு பிரதர். நாளைக்கு அதையும் நம்ம மாற்றி நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். பார்த்தீங்கன்னா ஏபி ஏபிஏசி பிசிலையும் நம்மளுக்கு இன்றைக்கி ஒன்றுமே உட்காரல பிரதர். அதேமாதிரி பாக்ஸ்லேயும் நம்மளுக்கு எதுவுமே செட் ஆகிற மாதிரியே உட்காரல பிரதர். எல்லாம் பவரில் போயிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு, இங்கே பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு, எதுவுமே இன்றைக்கி நம்மளுக்கு மேட்சே ஆகலை. பவரில் கூட உட்காரத்துக்கான வாய்ப்பு இல்லை பிரதர். இங்கே ஒன்றே ஒன்று தான் பிரதர், அஞ்சு ரெண்டு, இதை மட்டும் தான் பிரதர் பவரில் போயிருக்கு. பாக்கி எதுவுமே ப பவரில் போகல. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியை எடுப்போம் பிரதர்.
ஆறு மணி கெஸிங் நல்ல, நான் நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம ஆறு மணிக்கு கன்ஃபார்ம் ஒரு நல்ல வெற்றி எடுப்போம் பிரதர், நல்ல ஒரு வின்னிங் எடுப்போம். நம்ம நல்லா உங்கள் இதையும் நம்ம இதையும் மேட்ச் பண்ணி பாருங்கள், நல்லா நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நம்ம நான் ஒம்பது நான் சொல்லியிருந்தேன் பிரதர், ஒம்பது பவர் நாலும் வரும், இல்லைன்னா எட்டும் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மூணு வந்து வந்துடும் பிரதர், கன்ஃபார்ம் மூணு வரதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அது மூணு வரல பிரதர், ஒம்பது நாலு அப்படியே இறங்கிடுச்சு. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஒம்பது ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா நாலு ட்ரை பண்ணுங்கள் பிரதர், இதுலேருந்து வரதுக்கான நம்மளுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது, நான் உள்ளே நான் மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பிரதர். அதேமாதிரி நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கி ஆறு மணி டியரில் நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒம்பது மாசு நல்ல ஒரு வெற்றி, ஆல் போர்டு வெற்றி பிரதர். ஆல் போர்டு இன்றைக்கி நம்ம மூணு ஷோவுமே ஆல் போர்டு நல்ல வெற்றி எடுத்துட்டோம் பிரதர். இங்கே ஏபி ஏசி பிசியில் பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு பிரதர், நம்மளுக்கு போர்டு மாறிடுச்சு, ஆனால் ஒம்பது நாலு ஒரு வெற்றி பிரதர். இங்கே வந்து நாலு ஜீரோ நல்ல ஏபி நல்ல பாஸ் ஆகிட்டு பிரதர். நம்ம பார்த்தோம்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்மளுக்கு உட்காந்துச்சு. இப்போ தொடர்ந்து நேற்றையும் நல்ல வெற்றி அடிச்சிருந்தது, இன்றைக்கி நல்ல வெற்றி அடிச்சிருக்கு பிரதர். பாக்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், நம்மளுக்கு ஒன்று இங்கே உட்காரும், இல்லைன்னா நம்மளுக்கு இங்கே உட்காரும், ரெண்டு இடத்துல தான் நம்மளுக்கு உட்காரும் நம்ம கணிப்பு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துச்சு பாருங்க பிரதர், நாலு ஜீரோ ஒன்பது வைக்கலை. ஆனால் ஒன்பது மட்டும் உங்கள் கணிப்பில் வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஃபுல் ஒன்று வெற்றி எடுத்துருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது நாலு வச்சுருக்கிறேன் பிரதர். இங்கே நாலு ஒன்பது நாலு ஒன்று வச்சுருக்கேன் பிரதர். பார்த்தீங்களா, இந்த மூணு இடத்துல நம்ம வந்துருக்கு. உங்கள் கணிப்பில் மட்டும் இதில் ஜீரோ மட்டும், என் கணிப்பில் ஜீரோ வரவே இல்லை பிரதர். ஜீரோ வந்துருந்துச்சுன்னா நான் வச்சுருந்துருப்பேன். அந்த ஒரு இடத்துல மட்டும் நாலு ஒன்று ஜீரோ வச்சுருந்தேன் பாருங்க. இதை மட்டும் நம்ம ஒரே இடத்துல ஜீரோ வந்ததுனால நாங்கள் இங்கே ஜீரோ வராதனால நான் அப்படியே விட்டுட்டேன் பிரதர். இல்லைன்னு வச்சுக்கோங்க இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம் பிரதர். நாளைக்கு எடுத்துருவோம் பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பிரதர், எட்டு மணிக்கு என்ன ரிசல்ட்டே வரலங்க பிரதர். ஆனால் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் பிரதர், ஒன்று அல்லது எட்டு வரும். ஏன்னா நம்ம அந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம எடுத்துருக்குறோம். ஒன்று அல்ல எட்டு ஆல் போர்டு நம்மளுக்கு கன்ஃபார்மாக வரும்னு தெரியும் பிரதர். அதனால் வந்து இந்த ரிசல்ட்டை வந்து நான் வந்து பின் பண்ணி வைக்கணும் பிரதர். பின் பண்ணி வச்சு நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பிரதர். நாளைக்கான கெஸிங்கை பார்க்கலாம் பிரதர். பிரதர் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் பிரதர். ஒரு மணி டியர் லாட்ரி கெஸ்ஸிங் பார்க்கலாம் பிரதர். பிரதர் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், நம்ம சேனலை வந்து நல்லா ஃபாலோ பண்ணுங்கள் பிரதர். நம்மளுக்கு ஃபாலோவர்ஸும் கம்மி தான், சப்ஸ்கிரைப்ஸும் கம்மி தான், கமெண்டும் கம்மி தான் பிரதர். ஏன்னா உங்கள்கிட்ட நான் தினமும் கேட்டுக்கிட்டே இருக்கிறது இதெல்லாம் நீங்கள் நம்மளுக்கு அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுக்கு வந்து இன்னும் நம்ம இதுலேயே நம்ம முழுகிடுவோம் பிரதர். நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் நாளைக்கு வெற்றி எடுத்து கொடுக்கணும். நம்ம சேனலை ஒரு பத்து பேர் பார்க்குறாங்க, ஒரு ஐம்பது பேர் பார்க்குறாங்க, ஐம்பது பேர் நம்மளை நம்பி ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு நல்ல ஒரு இதாகும் பிரதர். அப்போ வந்து நம்ம அது அதுலேயே நம்மளுக்கு அப்படியே இருந்துக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கு நல்ல ஒரு கணக்கு வருமா, எப்படி நம்ம ப கணக்கு எடுக்கிறது, எப்படி அந்த மெத்தடில் விளாண்டுருக்காங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு ஈஸியாக வரும் பிரதர். அதனால் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம நம்ம சேனல் எல்லாருக்கும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நம்ம மு இப்போ நம்ம வின்னிங் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், தொடர்ந்து நம்ம வின்னிங் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாளைக்கும் ஒரு அவங்களும் வின்னிங் எடுக்கிறதுக்கான நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணலாம் பிரதர். ஓகேங்களா பிரதர்? நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர். இப்போ நம்ம ரெண் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான guessing பார்க்கலாம் பிரதர். ஒரு மணி guessing நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து ஆறு ரெண்டு பிரதர். பிரதர் இப்பயும் சொல்கிறேன், இதுக்கு நம்மளுக்கு ஆறுக்கு வந்து மூணும் இறங்கலாம். சரிங்களா பிரதர்? மூணு இறங்கலாம், இல்லைன்னா ஆறு இறங்கலாம் பிரதர். டேரெக்டாக நம்மளுக்கு இறங்கிடும் பிரதர். ஏபி ஏசி பிசிக்கான கணக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஆறு அஞ்சு ஆறு ஒன்று மூணு ஆறு ஆறு ரெண்டு மூணு ஒன்று ஒன்பது ஆறு எட்டு நாலு பிரதர். எனக்கு இதில் கன்ஃபார்மாக தோன்ற நம்பர் வந்து மூணு அஞ்சு ஒன்பது அஞ்சு பிரதர். எனக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் கணிப்பு இந்த ரெண்டு அஞ்சு உங்கள் கணிப்பில் உங்கள் கணிப்பில் ரெண்டு அஞ்சு வந்துச்சுன்னா அதோட இந்த ஆல் போர்டை ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரதர், நம்மளுக்கு நாளைக்கு ஏபிபிசிக்கான ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிடும் பிரதர். இப்பயும் சொல்கிறேன் பார்த்துங்க நல்லா, ரெண்டு அஞ்சு உங்கள் கணிப்பில் ரெண்டு அஞ்சு வந்ததுன்னா அதோட சேர்த்து இந்த ஆல் போர்டை நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிபிசிக்கான ஒரு வெற்றி நாளைக்கு நிச்சயம் இருக்குது பிரதர். ஏபிபிசி பார்ப்போம் பிரதர். ஏபிபிசிக்கான பாக்ஸ் பாருங்கள், அஞ்சு ஆறு எட்டு ரெண்டு நாலு ஒன்பது ஒன்று ரெண்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ ரெண்டு மூணு ஒன்று ஒன்பது அ ஒன்பது அஞ்சு நாலு எட்டு அஞ்சு ஒன்பது ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டு அஞ்சு ஒன்று. சரிங்களா பிரதர்? இது வந்து இதில் நான் எனக்கு கன்ஃபார்மாக தோன்ற நம்பர் வந்து மூணு எட்டு ஆறு ஜீரோ நாலு அஞ்சு பிரதர். இது வந்து என்னோடய கன்ஃபார்ம் நம்பர் பிரதர். உங்கள் கணிப்பில் வந்து ஒன்பது எட்டு அஞ்சு வந்ததுன்னா, இது உங்கள் கணிப்பில் ஒன்பது எட்டு அஞ்சு வந்ததுன்னா இதை கன்ஃபார்ம் பண்ணி இதில் நீங்கள் பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணலாம் பிரதர். நாளைக்கு நல்ல நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நாளைக்கு நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். அதனால தான் உங்களுக்கு தனித்தனியாக நான் எடுத்து கொடுத்துட்டேன் பிரதர். உங்கள் கணிப்பு இந்த இந்த இதில் ரெண்டு அஞ்சில் உங்கள் கணிப்பு இருந்தால் நம்மளுக்கு ஏபிபிசி பாக்ஸு ஒன்று நல்ல வெற்றி பிரதர். அதேமாதிரி ஒன்பது எட்டு அஞ்சு இதில் உங்கள் கணிப்பு ஏதாச்சும் ரெண்டு கணிப்பு ஒரு கணிப்பு இருந்ததுன்னா இதில் நம்மளுக்கு ஃபுல் வெற்றி நாளைக்கு நம்மளுக்கு இருக்குது பிரதர். நல்லா நோட் பண்ணி வச்சுக்க பிரதர். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக பார்த்து நம்ம ப்ளே பண்ணிக்கலாம் பிரதர். கேஎல் பார்க்கலாம் பிரதர். நம்மளுக்கு என்னென்னு தெரியல, கேஎல் இப்போ வந்து உட்கார்றது இல்லை பிரதர். ரெண்டு நாளாக ஆச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துட்டு இருந்தோம். ஆல் போர்டும் நல்ல வெற்றியை கொடுத்துட்டு இருந்தோம். நேற்று நம்மளுக்கு ஆல் போர்டு உட்காந்துருச்சு, மா மாதம் உட்காந்துருச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு ஆல் போர்டு உட்காருன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது பிரதர். உங்கள் கணிப்பில் என் கணிப்பில் வந்து மூணு ஆறு வந்திருக்கு பிரதர். மூணுக்கு பவர் எட்டும் இறங்கலாம் பிரதர். நல்லா பாருங்கள், மூணுக்கு பவர் எட்டும் இறங்கலாம், இல்லை டேரெக்டாகவும் இறங்கலாம் பிரதர். உங்கள் கணிப்பில் இருந்ததுன்னா அதோடு சேர்த்து ப்ளே பண்ணி நீங்கள் A board B board C board தனித்தனியாக நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள் பிரதர். நான் இப்போ தான் நான் உங்களுக்கு போர்டு இந்த மாதிரி நான் எடுத்து தரேன் பிரதர். ஃபஸ்ட்டு நம்ம ஆல் போர்டு கொடுத்துட்டு இருப்போம், அதுக்கப்புறம் நான் போர்டு தனித்தனியாக உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் பிரதர். நீங்கள் நம்மளை எத்தனை பேர் நம்மள்ட்ட கமெண்ட் பண்ணுறாங்களோ அதை பார்த்து நம்ம போர்டு தனித்தனியாக எடுத்து அவங்களுக்கு நம்ம சொன்னோம்னா ஈஸியாக அவங்களும் வின்னிங் எடுக்கலாம் பிரதர்.
நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க பிரதர். நம்மளுக்கு ஏபி ஏசி பிசிக்கான பார்த்தோம்னா கணக்கு பார்த்தோம்னா ஒன்று மூணு ஒன்று ஒன்பது மூணு ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு ஒன்பது ரெண்டு ஆறு மூ ஒன்பது மூணு ஜீரோ ஒன்பது பிரதர். எனக்கு இதில் கன்ஃபார்மாக எனக்கு கன்ஃபார்மாக தோன்ற நம்பர் மூணு ஒன்று ரெண்டு மூணு பிரதர். இதுதான் பிரதர் எனக்கு கன்ஃபார்மாக இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்து ஒன்று ஆறு வந்துருச்சுன்னா உங்கள் கணிப்பில் ஒன்று ஆறு வந்துருச்சுன்னா அதோட சேர்த்து அதோட சேர்த்து ஏபிபிசியை ஃபாலோ பண்ணுங்கள் பிரதர். ஒன்று ஆறு நான் வந்து எப்படின்னா இப்போ ஒன்று மூணுன்னா மூணு ஒன்றுன்னு நான் வைக்காமல் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன் பிரதர். உங்களுக்கு கணிப்பில் ஒன்று ஆறு வந்துச்சுன்னா அதோட நீங்கள் உங்கள் கணிப்பு ஆறு வந்துச்சுன்னா இதில் ஒரு கணிப்பு எடுத்து இந்த ஃபஸ்ட்டு நாலு இதில் ஒரு கணிப்பு எடுத்து நீங்கள் வச்சிங்கன்னா நம்ம ஏபிபிசிக்கான வின்னிங் நம்ம எடுக்கலாம் பிரதர். நல்ல ஒரு வின்னிங் எடுக்கலாம். அது ஏபிபிசி பாக்ஸ் பார்ப்போம் பிரதர். மூணு ஒன்று ஏழு மூணு ஏழு ஒன்பது ரெண்டு எட்டு மூணு ஒன்பது ஒன்று மூணு நாலு ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்பது மூணு ஒ ஒன்று நாலு ஏழு ஒன்று ஏழு நாலு ஒன்பது மூணு ஏழு பிரதர். இது வந்து என்னோடய கணிப்பு பிரதர். எனக்கு இதில் கன்ஃபார்மாக வரணுங்கிற நம்பர் வந்து இது பிரதர். உங்கள் கணிப்பில் வந்து ஏழு ஜீரோ ஒன்று பிரதர். இது மூணு நம்பரில் உங்கள் கணிப்பில் ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்ததுன்னா நீங்கள் அதோட இந்த பாக்ஸில் நீங்கள் போட்டு பிரித்து நீங்கள் பாக்ஸ் போட்டிங்கன்னா நாளைக்கு நல்ல ஒரு ஃபுல் வெற்றி நம்மளுக்கு இருக்குது பிரதர். நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள், ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா புரியும் பிரதர். சின்ன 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 டிப்ஸாக தான் இருக்கும். நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம். இன்றைக்கெல்லாம் நம்ம நல்ல நேற்று நல்ல வெற்றி, இன்றைக்கி நல்ல வெற்றி எடுத்துருக்குறோம், நாளைக்கு நல்ல வெற்றி எடுப்போம் பிரதர். நல்லா வாட்ச் பண்ணுங்கள் பிரதர். அப்போ ஆறு மணி டிஎல் பார்க்கலாம் பிரதர். நம்ம பார்த்திங்கன்னா கண்டினியூவாக நம்ம ஒன்று விட்டு ஒரு நாள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. தொடர்ந்து ஒரு மூணு நாள் நல்ல ஒரு வெற்றி ஆறு மணி டிஎல்ல நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கணும் பிரதர். அதனால் நீங்கள் நல்லா இதை வாட்ச் பண்ணிங்கன்னா நம்ம ஆறு மணிக்கு நம்மளுக்கு மிஸ்ஸே ஆகிறது இல்லை. என்னைக்காச்சும் ஒரு நாள் மிஸ் ஆனதுன்னா அடுத்தது தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சு நாள் மிஸ் ஆகிடுது. நீங்கள் நல்லா பாருங்களேன், ஒரு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆனதுன்னா பாக்கி எல்லா நாளுமே நம்மளுக்கு உட்காந்துருக்கு பிரதர். ஆறு மணிக்கு நம்ம பார்த்தோம்னா உட்காந்துரும் பிரதர். பாருங்க, நம்மளுக்கு எல்லா நாளுமே ஆறு மணிக்கு உட்காந்துரும் பிரதர். என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம உட்கார அன்றைக்கி எனக்கு உட்காரல, அதனால நான் அந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டேன் பிரதர். நம்ம நாளைக்கு பார்க்கலாம் பிரதர். நாளைக்கு உள்ளது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நாலு ஒன்று பிரதர். இதுக்கு வந்து பிரதர் நல்லா பார்த்துங்க, இதுக்கு வந்து ஒன்பதும் வரலாம், இல்லை டேரெக்டாக இறங்குனாலும் இறங்கலாம் பிரதர். ஏபிபிசி பிசிஏசி ஏசி பார்க்கலாம் பிரதர். மூணு நாலு நாலு ஆறு மூணு ஆறு நா ஆறு ஒன்று நாலு ஒன்று ஆறு ஒன்பது ரெண்டு மூணு மூணு ஜீரோ பிரதர். இதில் எனக்கு கன்ஃபார்மாக வர நம்பர் வந்து ரெண்டு எட்டு எட்டு ஜீரோ பிரதர். உங்கள் கணிப்பில் எட்டு அஞ்சு வந்துச்சுன்னா உங்கள் கணிப்போட இதை மேட்ச் பண்ணி ஒரு ப்ளே பண்ணுங்கள் பிரதர், நம்ம வெற்றி எடுக்கலாம். இங்கே ஏபிபிசி பாக்ஸ் பார்ப்போம் பிரதர்.
ஏழு ரெண்டு மூணு ஜீரோ ஏழு ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு எட்டு எட்டு ஒன்று ஆறு ஒன்று மூணு ஒன்று மூணு எட்டு ஒன்று அஞ்சு மூணு என்னோடய கணிப்பு பிரதர். இதுலேருந்து எனக்கு கன்ஃபார்மாக வரும் அப்படின்ட்டு இருக்கிற நம்பர் பிரதர் இது ஆறு மூணு அஞ்சு நாலு ஒன்று ஆறு பிரதர். இதே உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்ததுன்னா நீங்கள் இதை பிரித்து போட்டு நம்மள பாக்ஸ்லேருந்து ஒன்று எடுத்து போட்டு நீங்கள் பாக்ஸை பிரிச்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி இருக்கும் பிரதர். ஒம்பது ஜீரோ மூணு உங்கள் கணிப்பில் ஒம்பது ஜீரோ மூணு வந்ததுன்னா பிரித்து போட்டு எடுத்திங்கன்னா இதில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும் பிரதர். ஓகே பிரதர், அதை நல்லா பிரி உங்கள் கணிப்பும் போடுங்க. இப்போ எட்டு மணி இயர் பார்த்தலாம் பிரதர். நம்ம எட்டு மணி இயர் இன்றைக்கி ரிசல்ட் வராமலே இந்த வீடியோ நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு அதில் வரும்னு ஒரு வெற்றி இருக்குது. நம்மளுக்கு தொடர்ந்து அடித்ததுன்னா நாலு நாள் தொடர்ந்து வந்துடும். ஒரு நாள் ஃபெயிலியர் ஆனாலும் எட்டு மணி ஷோ பாக்கி எல்லா நாளும் நம்ம எடுத்துருவோம். அதனால் வந்து இன்றைக்கி நம்பி சீக்கிரமாகவே இந்த வீடியோ எடுத்துட்டோம் பிரதர். அதை நான் உங்களுக்கு பின் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பிரதர். அதில் ஏன்னா நம்மளுக்கு வெற்றி தான் நம்ம எடுத்து வந்திருப்போம். பாருங்கள் பிரதர், எட்டு மணி டியரை பார்ப்போம் பிரதர். எட்டு மணிக்கு ஆல் போர்டு ஒன்பது ரெண்டு பிரதர். இதில் வந்து நம்மளுக்கு ஒன்றும் வரலாம், ஒன்பதுக்கு பதிலாக ஒன்றும் வரலாம், இல்லை ரெண்டும் வரலாம் பிரதர். இல்லை அப்படியே இறங்கினாலும் இறங்கலாம் பிரதர். உங்கள் கணிப்பில் வருது. நம்மளுக்கு க நம்மளுக்கு நம்ம கணிப்பில் ஒம்பது ரெண்டு இதுலேருந்து ஒன்று வரும் அப்படின்ட்டு நம்மளுக்கு இருக்குது பிரதர். நம்ம கெஸிங்கு ஒம்பது ஒன்றுன்ட்டு இருக்குது. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ பார்த்து அதை நீங்கள், ஆனால் ஒன்பது வ ஒன்று வரதுக்கான வாய்ப்பு இருக்குது பிரதர். ஆனால் ரெண்டு கன் கன்ஃபார்ம் ரெண்டு வரும் பிரதர். நாளைக்கு ரெண்டு கன்ஃபார்ம் ரெண்டு வரும். இல்லை ரெண்டுக்கு பதில் மூணு வந்தாலும் வரும் பிரதர். இதுதான் பிரதர் ஒன்பது ஒன்று இல்லைன்னா ரெண்டு மூணு, இதுதான் பிரதர் நாளைக்கு ஆட்டம். இதுலேருந்து நம்மளுக்கு வந்துடும் பிரதர். ஏபிபிசி ஏபிபிசி ஏசி பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு அஞ்சு ஆறு மூணு ரெண்டு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு நாலு ஒன்பது. அஞ் என்னோடய கணிப்பு எனக்கு கன்ஃபார்மாக வரணும்னு வர நம்பர் வந்து அஞ்சு ஒன்று நாலு ஏழு பிரதர். உங்களுக்கு கணிப்பில் வந்து மூணு ரெண்டு உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா இதோட நீங்கள் பிரித்து போட்டு வச்சிங்கன்னா ஏபிபிசி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும். அதனால தான் பிரதர் எனக்கு நம்பர்ஸும் கம்மியாக தரேன். அதிகமாக எடுத்தோன்னா நம்மளுக்கு ப்ளே பண்ணுறதுக்கும் கொஞ்சம் இதாகும், காசு தான் நட்டமாகும். இப்போ நம்ம கம்மியாக எடுத்துட்டோம்னா உங்கள் கணிப்பையும் இதில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். ஏபிபிசி பாக்ஸ் பாருங்க பிரதர். ஏபிபிசி பாக்ஸ் வந்து ஒம்பது மூணு ரெண்டு ஆறு ரெண்டு நாலு மூணு நாலு ஏழு அஞ்சு ஆறு மூணு ஜீரோ ஆறு ஒன்று நூறு ஒன்று அஞ்சு ஜீரோ எட்டு ஜீரோ ஆறு பிரதர். இதில் எனக்கு கன்ஃபார்மாக தோன்ற நம்பர் ரெண்டு அஞ்சு மூணு நாலு ரெண்டு அஞ்சு பிரதர். உங்கள் கணிப்பில் இந்த மாதிரி இந்த நம்பர் வந்துச்சுன்னா இதை நீங்கள் பார்த்து பிரித்து போட்டு ஒரு வெற்றி எடுப்போம் பிரதர். உங்கள் கணிப்பில் வர நம்பர் ஆறு ஒன்பது ஏழு இது உங்கள் கணக்கில் வந்திருந்ததுன்னா இதோட பிரித்து போட்டு நீங்கள் பாக்ஸு ப்ளே பண்ணுங்கள் பிரதர். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். நல்ல வெற்றியோடு நாளைக்கு வீடியோ பார்க்கலாம் பிரதர்.
பிரதர். நான் இப்போ ஒன்று சொல்லிக்கிறேன், உங்கள்கிட்ட வேண்டுகோளாக ஒன்று வச்சுக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குற நண்பர்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க பிரதர், கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் பிரதர். ஏன்னா நீங்களாம் நம்ம இப்போ வின்னிங் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸும் அதே மாதிரி எடுக்கணும்ட்டு நம்ம நினச்சோம்னா நல்லா இருக்கலாம் brother. First of all subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர், ஷேர் பண்ணுங்கள் பிரதர். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் brother. Thank you brother, வாட்சிங் வீடியோ பிரதர். Thank you.